தளபதி விஜயை வச்சு செய்த யுவன் சங்கர் ராஜா. என்னப்பா சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மட்ட சாங்கு த கோட்டோட ஃபோர்த்து சிங்கிள் ரிலீஸ் ஆச்சுல, ஸோ அதிலே எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க தளபதி எந்த அளவுக்கு யுவன் வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு. ஸோ ப்ரூஃபோட நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். தளபதியோட சாங்குனாவே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் அந்த ஒரு பாடல். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சவுண்டாக நல்ல ஒரு வைபிங்காக இருக்கும். இந்த 4 பாட்டு ரிலீஸ் ஆனதுலேயே வந்து ஒரு லோ பட்ஜெட் படத்துக்கு எப்படி இசையமைச்சா இருக்குமோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா வந்து தளபதிக்கு வந்து இசையமைச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு வைபே வந்து இல்லை, ஒரு நார்மல் படம், சாதாரண ஒரு ஹீரோ சினிமாக்கு என்ட்ரி கொடுக்குற ஒரு ஹீரோக்கு ஒரு சாங் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4 சாங்குமே அமைச்சிருக்காரு. ஓகே, இந்த சாங்காவது ஒரு குத்துப்பாட்டாக வந்திருக்குன்னு பார்த்தா முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு லோ பட்ஜெட்டுக்கான ஒரு சாங் மேக்கிங் தான் வந்து கொடுத்துருக்காரு. யுவன் ஏன் இப்படி தளபதியை வச்சு செய்கிறாருன்னு வந்து தெரில. ஓகே, அவங்க அண்ணன் ஒரு படி மேலே வச்சு செய்யாமல் இருந்தாலே வந்து போதும். ஏஜிங் லுக்கு வேற லெவலில் இருந்துச்சு. டான்ஸோட இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் சாங் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸ் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பூர்த்தி பண்ணலன்னு தான் வந்து சொல்லணும். 5 ரேட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 ரேட்டிங் கொடுக்கவே ஒரு மாதிரி வந்து வாய் கூசுன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா தளபதி எவ்வளோ பெரிய டாப் ஸ்டார் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அவரை வந்து இந்த அளவுக்கு வச்சு யுவன் செய்கிறாரு அப்படிங்கும்போது ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. பார்ப்போம், எல்லாம் ஃபினிஷ் பண்ணி செப்டம்பர் 5ஆம் தேதி படத்தையும் பார்ப்போம். அந்த சாங் எப்படி வந்திருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.